இது முடக்கத்தான் இலை. பாருங்கள், காய் இது மாதிரி இருக்கும். எண்ணெய் எடுக்காத, ஏன்னா பாவை இலை மாதிரி இருக்கும். இந்த காயை பார்த்துக்குங்க. இதுதான் முடக்கத்தான் இலை. இந்த காய் இருக்குது பாருங்கள், பாருங்க, இந்த மாதிரி காய் இருக்கும். இது முடக்கத்தான். மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த வாதத்துக்கெல்லாம் நல்லது.
ம்.
இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா வாதமே இருக்காது. பாருங்கள், ஒரு கப்பு புழுங்கரிசி, முடக்கத்தான் இலை சுத்தம் பண்ணி வச்ச இலை ஒரு கப்பு. நம்ம கையால் நல்லா ஒரு கப்பு எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த அரிசியை நைட்டு ஊற வச்சிடணும். அது கூட ரெண்டு ஸ்பூனு வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் வெந்தயமும் அரிசியும் ஊற வச்சிடணும் நைட்டு.
ம் ம் ம்.
நம்ம காலம்புற இந்த நைட்டு இந்த இலையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா காலம்புற தோசை ஊற்றிக்கலாம்.
ம். ம். சரி சரி சரி.
அது கூட ரெண்டு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, கொஞ்சம். பாருங்க, முடக்கத்தான் தோசை சாப்பிடுங்க எல்லாரும், உடம்புக்கு நல்லது.
பண்ணவா? அப்படி ஊற்றக்கூடாது, இப்போ ஸ்ப்ரே பண்ணணும். ம், அவ்வளோ. இன்னும் கொஞ்சம் ஊற்றவா?
போதும்.
இங்கே பாருங்க. ம்.
ஆ ஏம்மா, அந்த இட்லி மாவு தோசை மாவு அரைச்சி வச்சுருக்கீங்கல்ல ஃப்ரிட்ஜில், ஒரு புடி முடக்கத்தான் இலை, ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம், எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அந்த மாவில் கலந்து விட நீங்கள் தோசையோ இட்லியோட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும்.
இது எதுக்கு நல்லது இது?
இடுப்பு வலி, கால் வலி, இந்த பித்தம், மயக்கத்துக்கு, ஃபஸ்ட்டு வாதத்துக்கெல்லாம் அவ்வளோ நல்லது.
ம்.
வாரம் ரெண்டு முறை சேர்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எல்லாம் வாதம் வருது பாருங்கள் அடிக்கடி, முடக்கு வாதம், கை காலை இழுக்கிறது, இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
இதெல்லாம் வராது.
ம். ம். ம்.
அதுவும் இந்த வெயில் நேரத்துக்கெல்லாம் அந்த இலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். கிடச்சிதுன்னா கீரைக்காரவங்கள்ட்ட சொல்லிவிட, உங்களுக்கு அந்த இலை தெரியலன்னா கீரைக்காரவங்கள்ட்ட சொல்லிவிட வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோது உடம்புக்கு நல்லது.
ம். ஓகே.
இதுக்கு சட்னி வந்து வெறும் காஞ்ச மிளகா, ஒரு கொட்டை புளி, வெங்காயம், சாம்பார் வெங்காயம் அரைச்சி நல்லெண்ணெய் கடுகு போட்டு தாளித்து தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த தோசைக்கு இந்த சட்னி தான் நல்லாயிருக்கும். வேறு தேங்காய் சட்னியோ சாம்பாரோ நல்லா இருக்காது.
ஓகே.
இதுதான் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.